Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், நேற்றைய தினம் நிதியமைச்சர் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். அந்த அறிக்கையில் எடப்பாடி பழனிசாமிக்கு பொருளாதார நிதி மேலாண்மை குறித்து புரிதல் இல்லை என கூறியிருந்தார். ஏற்கனவே சட்டசபையில் ஆளுநர் உரை மீதான விவாதத்தின் போது தமிழகத்தின் நிதிநிலை குறித்து பேசினேன். அப்போது அதற்கு உரிய விளக்கம் அளிக்காமல் மழுப்பலான பதிலை அறிக்கையின் வாயிலாக தெரிவித்துள்ளார். திமுக எதிர்க்கட்சியாக இருக்கும்போது அதிமுக அரசு மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டை சுமத்தினார்கள். வருடா வருடம் கடன் வாங்கி கடனாளியாகி விட்டதாக குற்றம் சாட்டினார். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நிதி மேலாண்மை சரி செய்ய நிபுணர் குழு அமைத்தார்கள். ஆட்சிக்கு வந்த 4 ஆண்டு காலத்தில் 3,53,000 கோடி ரூபாய் கடன் பெற்றிருக்கின்றார்கள் என்று அவர் தெரிவித்தார். மேலும் மின் கட்டணம் தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. கட்டணம் உயர்ந்தாலும் கடன் குறையவில்லை. மத்திய நிதிக்குழு வழிகாட்டுதல் படியே அதிமுக ஆட்சியிலும் கடன் வாங்கப்பட்டது என்றும் திமுக ஆட்சியில் அதிக கடன் வாங்கப்பட்டுள்ளது. நிதி மேலாண்மையை சரி செய்வதாக கூறி அதிக அளவில் கடன் வாங்கி இருக்கின்றனர். அதிமுக ஆட்சியில் இயற்கை பேரிடரின் போது கூட கடன் அளவு கட்டுப்பாட்டில் இருந்தது என்றும் அவர் தெரிவித்தார். மகளிர் உரிமைத் தொகை, மகளிர் விடியல் பயணம், அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி செலவிட்ட பிறகு மீதமுள்ள தொகையில் புதிய திட்டங்கள் எதுவும் வரவில்லை. கடன் வாங்கிய பிறகு மூலதன செலவு அதிகரிக்கவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணித்துள்ள நிலையில் அதிமுக வாக்குகள் எங்கு செல்லும் என்று கேட்டதற்கு, வாக்களிப்பது மிகவும் ரகசியமானது, இது தொடர்பாக பகிரங்கமாக யாரும் சொல்லக்கூடாது என தெரிவித்தார்.
அதெல்லாம் ஏன் சார் கேட்குறீங்க சார்?
இல்லைங்க சார், அவரை மாற்றினா நம்ம ஏதாவது பாஜகவோட இணைய வாய்ப்பு இருக்கா?
அதாவது நீங்கள் வந்து இல்லாத ஊருக்கு வழி கேட்குற மாதிரி, அதாவது இல்லாத ஊருக்கு வழி கேட்குற மாதிரி இருக்குது.
சொல்லிட்டு இருக்காங்க சார், மாட்டினா.
நாங்கள் தான் வெளியில் வந்தாச்சு, அதை பற்றி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, விட்டுருங்க. ஏன்னா அதெல்லாம் அடுத்த கட்சிங்க, அதெல்லாம் ஒரு தேசிய கட்சி. அந்த கட்சியில் இவரை மாற்றுவாங்களா அவரை மாற்றுவாங்களா அப்படிங்கிற சொல்லுவாங்களா, எங்ககிட்ட அந்த பவர்ஸ் இல்லை.
ஏன்னா அவர் தான் கடுமையா
ஏன்னா இல்லை, அதெல்லாம் திமுகவுக்கு இருக்குது, நாங்கள் இல்லைன்னு சொல்லல.
விமர்சிச்சிருக்காங்க அதிமுகவை.
ஏன்னா தேசிய கட்சிக்கு தலைவராக நியமிப்பது கூட திமுக தான். தேசிய கட்சிக்கு தலைவர்களாக நியமிப்பது கூட திமுக கட்சி தலைவர் சொல்வதுதான் கேட்பாங்க. அண்ணா திமுக அப்படி இல்லை. கூட்டணி என்பது தேர்தல் நேரத்தில் முடிவு செய்யப்படும். நல்லா தேர்தல் நேரத்தில் முடிவு செய்யப்படும். தேர்தல் முடிஞ்சால் அவையுடைய கொள்கைப்படி வெளியில் போயிடுவாங்க. திமுக மாதிரி 10 ஆண்டு காலம் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. அவன் திமுக தலைவர் சொல்கிறாரு, எங்கள் கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகள்லாம் ஒரே கொள்கையோடு இருக்கணும். அப்படின்னா ஒரே கட்சியில் இருந்துக்கலாம். எதுக்கு தனித்தனி கட்சி வச்சுருப்பானே, எதுக்கு தனித்தனி கொள்கை இருப்பானே? இன்றைக்கி அண்மையில் கூட முன்னாள் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர் திரு பாலகிருஷ்ணன் தெரிவித்தார், தன்னுடைய குமரையெல்லாம் தெரிவித்தார். ஆக இன்னைக்கு எதிர்கட்சின்னு என்று வருகின்ற பொழுது ஆளுங்கட்சிக்கு செய்கின்ற தவறுகளை சுட்டி காட்ட வேண்டும். அதுதான் ஒரு பிரதான எதிர்க்கட்சியினுடைய கடமை. எல்லா எதிர்க்கட்சிக்கும் அதுதான். ஆளுங்கட்சியை தவிர்த்து மற்ற எல்லாமே எதிர்க்கட்சி தான். ஆளுங்கட்சியை தவிர்த்து மற்ற எல்லாமே எதிர்க்கட்சி தான். மக்களுடைய பிரச்சனை வருகின்ற பொழுது மக்களுடைய பிரச்சனையை அரசுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று அது பிரச்சனை தீர்ப்பு தான் எதிர்க்கட்சியுடைய நிலைமை. நாங்கள் பிரச்சனை சொன்னால் எங்கள் மேலே வேணும்னு பழி சுமத்துறது, அது நல்ல அரசுக்கு ஆரோக்கியம் இல்லை. இன்றைக்கி விளக்கு எரிகின்ற பொழுது தூண்டி விட்டால் பிரகாசமாக எரியும். அப்படி ஒரு ஆட்சியில் நடைபெற்ற குற்றங்களை பிரதான எதிர்க்கட்சி முறையில் நாங்கள் சொல்லுகின்ற பொழுது அதை ஆய்வு செய்து அதில் என்ன தவறு இருக்குது அதை சரி செஞ்சால் மக்கள் மத்தியில் நல்ல பெயர் கிடைக்கும். அதெல்லாம் விட்டுட்டு எங்களை ஏதாவது ஒரு குறை எடுத்து சொன்னால் எங்கள் மீது உடனே பழி சுமத்துறது, உடனே கள்ள கூட்டணிமா, கள்ள கூட்டணி நேர் கூட்டணி வேணாம் வேணும் வேண்டாம்னா வேண்டாம், நாங்கள் நாடாளுமன்றத்தில் வேண்டாம்னு போட்டோம், உங்கள் மாதிரி என்ன? உடனே எதிர்கட்சியாக இருக்கும்போது மாண்புமிகு பாரத பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வரும்போது கருப்பு பலூன் விட்றீங்க. அவர் பிரைம் மினிஸ்டர் ஆகி நீங்கள் ஆளுங்கட்சி ஆன பிறகு உங்களோட தவறையெல்லாம் மறைப்பதற்கு தங்க மேலே ஏதாவது வழக்கு போட்டுருவோன்னு பயந்துக்கிட்டு வெள்ளை கொடி பிடிக்கிறீங்க, வெள்ளை கொடை பிடிக்கிறீங்க. இதுதான் உங்களுக்கு டபுள் கேம். அதிமுக அப்படி இல்லை. நாடாளுமன்றத்தில் நான் கூட்டணியிலும் வெளியே வந்துட்டோம், இன்ன வரைக்கும் அப்படித்தானே இருக்கிறோம். ஆனால் நீங்கள் எதிர்த்துக்கிட்டு மத்திய நிதியமைச்சர் கூட்டியாந்து நூற்றாண்டு விழா, திரு கருணாநிதியுடைய நூற்றாண்டு விழாவில் அவருடைய நினைவாக நாணயம் வெளியிடுறீங்க. ஏன் நீங்கள் அங்கே வைக்கிறது எங்கே? இந்தியா கூட்டணியில். அங்கே வைப்பது இந்தியா கூட்டணியில், நாணயம் வெளியிடுறது மத்திய அமைச்சர். இதுதாங்க இரட்டை வேடம். இதுதான் இரட்டை வேடம் உடைய கட்சி அதிமுக. அப்படி இல்லை, வேணும்னா வேணும், வேண்டாம்னா வேண்டாம். இதில் என்ன இருக்குது தவறு? ஒரு கட்சியில் சேர, ஒரு கட்சியில் சேர மாட்டோம், அது அந்தந்த கட்சியுடைய நோக்கம். அதில் எந்த மாதிரி ஏன் பாரதிய ஜனதா கட்சியில் இவ்வளோ கூட்டணி சேரலையா? 1990 அதை எப்படி திருப்பி செலுத்துவீங்க? மூலதன செலவு அதிகரிக்கணும்ல. வருவாய் செலவு அதிகரிக்கின்ற பொழுது அதை எப்படி திருப்பி கட்ட முடியும்? இன்றைக்கு கடன் வாங்குகின்ற பொழுது மூலதன செலவு அதிகரித்துட்டு இருந்தால் ரைட் சொல்லலாம், சரி வாங்கின கடன் சரியான முறையில் பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் இவர் வாங்கிய கடன் மூலதன செலவு குறைவாக இருக்குது, வருவாய் செலவு அதிகமாக இருக்குது. அப்படி ஆண்டாண்டு கடன் வாங்கிட்டே போகும்போது அதை எப்படி திருப்பி கட்டுவது? அதற்கு என்ன வழி இருக்குது? எதுவுமே இல்லையே. உங்களுடைய கணக்கு நான் இதையெல்லாம் நான் சட்டமன்றத்திலே அவர் கேட்டார், நிதியமைச்சர் சொன்னார், 1,10,000 கோடி வருது வருமானம். 2020-21 காட்டிலும் 2024-25 1,10,000 கோடி கூடுதலாக வருவாய் வருகிறது. அதில் ஆண்டு ஒன்றுக்கு எவ்வளோ வரும்? மீறி மீறி போனால் ஒரு 17,000 கோடி இந்த 1000 ரூபா கொடுக்குறது வரும். மீதி வெடியில் எவ்வளோ வரப்போகுது? ஒரு 500 கோடி வரும். அது மட்டும் இல்லை, என்ன செலவுகள் இருக்குது நான் இல்லைன்னு நான் சொல்லலை. அதாவது நம்முடைய அரசு ஊழியர்களுக்கு அகவலைப்படி கொடுக்குறாங்க, அதில் ஒரு 8,000 கோடி. இது எல்லாம் கழிங்க, அதுலேயே மீதி இருக்குதே, மீதி அதுலேயே ஒரு 60,000 கோடிக்கு மேலே இருக்குதே. 1,10,000 கோடி, ஒரு 50,000 கோடி மற்ற செலவெல்லாம் கழிங்க. அப்படி பார்த்தா கூட இன்னும் 60,000 கோடி மீதி இருக்குல்ல. அப்புறம் எதுக்கு 3,53,000 கோடி கடன் வாங்குறீங்க?
ஆனா
இவ்வளோ கடன் வாங்கியும் என்ன ஒரு புதிய பெரிய திட்டத்தை கொண்டாந்துருக்கிறீங்க? எந்த ஒரு புதிய பெரிய திட்டமும் வரலையே. அதான மக்கள் கேள்வி கேட்குறாங்க.
நிதிக்குழு பரிந்துரைத்த அந்த சதவீதத்தை விட குறைச்சலாக தான் நாங்கள் வாங்கி.
இன்றைக்கு முருகப்பெருமானை, திருச்செந்தூர் முருகப்பெருமானை தரிசிப்பதற்காக ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கியூ வரிசையில் கிட்டத்தட்ட 24 மணி நேரம் காத்திருந்து தரிசிக்க வேண்டிய சூழல் இருந்தது. அந்த பக்தர்களுக்கு தேவையான குடி தண்ணீர் வசதி மற்ற வசதிகள் கிடைக்கவில்லை என்று பக்தர்கள் குற்றம் சுமத்தினார்கள். இன்றைய அறநிலைத்துறை அமைச்சர் அதற்கு உரிய பதிலளிக்காமல், ஏன் திருப்பதியில் 2 நாள் 3 நாள்லாம் காத்திருந்து நீங்கள் வந்து சாமி தரிசனம் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருக்க, அது தவறு. அங்கே 2 நாள் 3 நாள் காத்திருந்து தரிசனம் பண்ணாலும் அங்கே தேவையான வசதிகள் இருக்குது, குடிநீர் வசதி, கழிப்பறை வசதி போன்ற வசதிகள்லாம் இருக்குது. ஆகவே அதை குற்றம் அந்த பக்தர்கள் சொல்லுகின்ற அந்த கருத்தை உள்வாங்கி பக்தருடைய மனம் புண்படாமல் அவர்களுக்கு தேவையான வசதி செய்து கொடுப்போம் என்று சொல்வதுதான் சிறந்த ஆலோசனை. அதை விட்டுவிட்டு தேவையில்லாத கருத்தை சொல்லக்கூடாது. பக்தர்கள் மனம் புண்படும்படி அறநிலைத்துறை அமைச்சர் நடந்து கொள்வது கண்டிக்கத்தக்கது.
சார், இந்த மகள்
ஏன்னா விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த பாதிப்புக்குள்ளான விவசாயிகளை காப்பாற்றுவது இந்த அரசுடைய கடமை என்ற நோக்கத்தில் இதை தெரிவிக்கின்றேன். இது எப்படிங்க இந்த கேள்விக்கு பதிலே சொல்ல முடியாது. ஏங்க இது ரகசிய வாக்குங்க, இது இங்கே போவோம் அங்கே போகணும்னு யாரும் சொல்லக்கூடாது. தேர்தல் விதிமுறைப்படி எந்த ஒரு வாக்காளையும் நிர்பந்தப்படுத்தக்கூடாது. இது ஒரு ஜனநாயக நாடு. நம்முடைய சட்டம் தெளிவாக சொல்லுது, இவருக்கு வாக்களித்து அவருக்கு வெளியிலே நீங்களும் சொல்லக்கூடாது, நானும் சொல்லக்கூடாது. அப்போ நாங்கள் எப்படி சொல்ல முடியும்?
விஜய்க்கு அனுமதி தரல தவெக விஜய்.
இதே திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியில் இருந்தாங்களா? 5 ஆண்டு காலம் அமைச்சராக இருந்தாங்களா? திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இன்றைக்கு மத்திய அமைச்சர்கள் இடம்பெற்றாங்களா இல்லையா? இவர்கள் பாரதிய ஜனதா கட்சி பேசுறதுக்கு அருகதையே கிடையாது. ஏன்னா இவர்கள் அதில் அனுபவிச்சிருக்கிறாங்க. நாங்களும் அப்படி இல்லை. வேணும்னா கூட்டணிங்கிறது எப்படி தெரியுமா? வாக்குகள் சிதறக்கூடாது என்பதற்காக கூட்டணி அமைக்கிறாங்க. கூட்டணி அமைக்கின்ற என்பது வாக்குகள் சிதறக்கூடாது, எதிரிகளை வீழ்த்த வேண்டும் என்ற அடிப்படையில் தான் கூட்டணி அமைக்கிறதே ஒழிய, கூட்டணி சொல்றதெல்லாம் கூட்டணி சேர்ந்தவர்கள் அவர் சொல்வதெல்லாம் கேட்பதெல்லாம் அதெல்லாம் ஒரு கொள்கையே கிடையாது. அந்த கட்சி கொள்கை இல்லை. கொள்கை இல்லாத கட்சிகள்லாம் ஒன்றாக சேர்ந்தால் திமுக தலைமையில் இருக்குது.